மாற. சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம்.
ஓம் நம சிவாய, ஹர் ஹர் மகாதேவ். இப்போ நாங்கள் ராம்நாடு வந்திருக்கிறோம். இங்கே ஒரு ஐயப்பன் கோயில் எழுந்தருளுக்குது. இவர் பேர் ஐயனாருன்னுவாங்க. ராம்நாடுலேருந்து இது என்ன தெரு ஐயா சொல்லுங்கள்?
கண்ணகி தெருங்க.
கண்ணகி தெருவில் இந்த கோயில் எழுந்தருளுக்குது. இது முதலாம் ஆண்டு எங்களெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் சிறப்பாக வந்து இவங்க அழைப்பை ஏற்று அவங்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கொடுத்து அவங்க கொடுத்த வஸ்திரத்தை பெற்று நாங்கள் இங்கேருந்து போயிட்டு இருக்கிறோம். இந்த கோயில் இன்னும் நல்லா ஆசீர்வாதம் நிறைய பேரை வர வச்சு நீங்கள் சித்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து அவங்களுக்கு வஸ்திரத்தை கொடுத்து அவங்க ஆசீர்வாதம் கொடுத்து இந்த மக்களுக்கு நன்மை பெறணும், இந்த நன்மை நன்மை அடையணும் இந்த மக்கள். அதுக்காக தான் இந்த இடத்துக்கு எங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த கோயில் வளரணும். அதனால் இங்கே இன்னும் சித்தர்கள் வரணும். சித்தர்கள் வந்து இந்த சித்தர் பூமியாக மாறணும்னு என்னோட ஆசை. ஓம் நம சிவாய, ஹர் ஹர் மகாதேவ். நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லுங்க.
ஐயா, ராமநாதபுரம் வந்து சொல்லவே தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு இதில் இருக்குது அமைப்பில். இன்னும் அதை பற்றியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா மங்களநாதர் உத்தரகோச மங்கையில் வந்து மண்ணுக்கு முன் பிறந்த மங்களேஸ்வரன் மங்களநாதன் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்த சார்ந்து நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஐயா சாஸ்தாவுடைய ஆலயமும் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி நம்ம இங்கே ஒரு சிறப்பு என்னென்னா, ஒரு அன்னதான் அன்னம்பாளிப்புங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த அன்னம்பாளிக்கிறது வந்து ஒரு சிலர்கிட்ட வந்து நம்ம அன்னம்பாளிக்கிறது ஒவ்வொரு இதாக இருக்குது. இப்போ சிவனடியார்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், இப்படி ஒரு சித்தருடைய வழிபாட்டில் ஐயப்ப பக்தர்கள்லாம் ஒன்று கூடி இந்த இடத்துல வந்து ஒரு அன்னம்பாளிப்புங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுங்க. இது போல் மேலும் மேலும் இது முதலாம் ஆண்டுங்கிற வேற இருக்குது. இதில் மேலும் மேலும் ஒரு வளர்ச்சியாகி அந்த மங்களநாதர் மங்களேஸ்வரிக்கும் இந்த சாஸ்தாயாவுக்கும் வேண்டிக் கொள்கிறேன். இது மேலும் மேலும் வளர்ச்சி ஆகிறதுக்கு நம்ம ஒரு உறுதுணையாக இருந்து ஐயப்பாடியார்களும் சிவனடியார்களும் சாதுக்களும் சேர்ந்து உறுதுணையாக இருக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேங்க. சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
இது சித்தர்கள் ஸ்தலமாக மாறணும். சித்தர்களோட ஆசீர்வாதம் இங்கே உள்ள மக்களுக்கு கிடைச்சி மேலும் நல்லா நோ நொடியின்றி வாழ அடியேன் வாழ்த்துகிறேன். ஓம் நம சிவாய, ஹர் ஹர் மகாதேவ்.
அன்பே சிவம். சிவா திருச்சிற்றம்பலம்.
ஃபோன் பண்ணுறேன். நமக்கு மெயினாக இந்த ட்ரெயினை பற்றி தான்.
உனை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உனை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உனை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா? உனை கடவுள் என்பதா கருணை வடிவம்
விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உன்னை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே பக்தி பசுங்கனியே, நித்த பௌர்ணமியே சித்த குளிர்பனியே. விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உன்னை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே பக்தி பசுங்கனியே, நித்த பௌர்ணமியே சித்த குளிர்பனியே. சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயனே. மகர ஜோதியே நீதானே சாமி, சபரிமலை நாயகா புலிமேல் ஏறி வா, விஷ்ணு சிவனுக்கும் ஆளான பாலகா, சபரிமலை நாயகா போற்றும் மன்னவா, சாமியே ஐயப்போ ஐயப்போ. சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயனே. மகர ஜோதியே நீதானே சாமி, சபரிமலை நாயகா புலிமேல் ஏறி வா, விஷ்ணு சிவனுக்கும் ஆளான பாலகா, சபரிமலை நாயகா போற்றும் மன்னவா, சாமியே ஐயப்போ ஐயப்போ.
உனை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உனை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உனை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா? உனை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா?
விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உன்னை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே பக்தி பசுங்கனியே, நித்த பௌர்ணமியே சித்த குளிர்பனியே. சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சாமி சரணம் ஐயனே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயனே. மகர ஜோதியே நீதானே சாமி, சபரிமலை நாயகா புலிமேல் ஏறி வா, விஷ்ணு சிவனுக்கும் ஆளான பாலகா, சபரிமலை நாயகா போற்றும் மன்னவா, சாமியே ஐயப்போ ஐயப்போ.
விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உனை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே பக்தி பசுங்கனியே, நித்த பௌர்ணமியே என் சித்த குளிர்பனியே.